சரக்குல வந்து ’கிக்’ இல்லாததுனால மக்கள் வந்து கள்ளச்சாராயத்தை நோக்கி செல்கிறார்கள் என்று ஒரு மிக மிக ஒரு மோசமான ஒரு பதிவை சட்டசபையில் பதிய வைத்தது உண்மையாக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக வன்மையாக அதை நாங்கள் கண்டிக்கிறோம்.
Meenakshi Academy of Higher Education and Research admissions open. Apply online.
ஒரு முதலமைச்சர் முன்னாடி ஒரு மூத்த அமைச்சர், அதுவும் சட்டமன்றத்தில் என்ன பேசணுன்றது கூட தெரியாம கிக்குங்கிறாரு, சரக்கை பத்தி பேசுறாரு என்று கிறுக்குத்தனமாக பேசியிருக்காரு. இதை வன்மையை நாங்கள் கண்டிக்கிறோம். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் இன்னைக்கு அறுபத்தி ஒன்பது உயிர்களை நாம் இழந்திருக்கிறோம். நேற்று மிக முக்கியமாக ஒரு பொறுப்பில் இருக்கும் மூத்த அமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் பேசும் பொழுது சரக்குல வந்து ’கிக்’ இல்லாததுனால மக்கள் வந்து கள்ளச்சாராயத்தை நோக்கி செல்கிறார்கள் என்று ஒரு மிக மிக ஒரு மோசமான ஒரு பதிவை சட்டசபையில் பதிய வைத்தது உண்மையாக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக வன்மையாக அதை நாங்கள் கண்டிக்கிறோம். ஒரு முதலமைச்சர் முன்னாடி ஒரு மூத்த அமைச்சர், அதுவும் சட்டமன்றத்தில் என்ன பேசணுன்றது கூட தெரியாம கிக்குங்கிறாரு, சரக்கை பத்தி பேசுறாரு என்று கிறுக்குத்தனமாக பேசியிருக்காரு. இதை வன்மையை நாங்கள் கண்டிக்கிறோம். அப்போ நீங்க அறுபத்தொம்போது உயிர்களுக்கும் முழு சாட்சி இப்போ நடக்கின்ற திமுக தான் என்பதை அவரே தன்னுடைய வாயால் ஒத்துக்கிட்டாரு அப்படின்றத தான் நம்ம இங்கே பார்க்க வேண்டி இருக்கிறது. கள்ளச்சாராயம் என்று ஒன்று வரக்கூடாது என்பதற்காக தான் டாஸ்மாக் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க டாஸ்மாக் கடைகளை நடத்தி ஆண்டுதோறும் நாற்பத்தி ஐந்தாயிரம் கோடி நீங்கள் அதில் சம்பாதிச்சு மக்கள் உயிரை பணயம் வச்சு இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழகத்தையும் குடிகாரர்களாக மாற்றிய பெருமை தான் இந்த ஆட்சியாளர்களுக்கு இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அப்போ எதுக்கு நீங்கள் டாஸ்மாக் வச்சுருக்கீங்க? அப்போது அதில் வந்து குவாலிட்டி இல்லை அப்படிங்கிறத மூத்த அமைச்சரே ஒத்துக்கிறார். அப்போ யார் கள்ளச்சாராயத்தை நோக்கி செல்ல வைக்கிறது என்பது தெளிவாக தெரிகிறது. அப்போது நிச்சயமாக இது கண்டனத்துக்குரிய விஷயம். குடியை கொடுத்து கோடிகளை நீங்கள் சம்பாதிப்பதற்காக கோடிக்கணக்கான மக்கள் உயிரை இன்னைக்கு பணைய வச்சிருக்கீங்க. இது வன்மையாக கண்டிக்கூடிய விஷயம். இன்னைக்கு கள்ளக்குறிச்சி மட்டும் இல்லை, இப்போ திருப்பூர்லேயும் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நேற்று நடந்தது. பொள்ளாச்சியில் பொள்ளாச்சியிலையும் இது மாதிரி ஒரு நிகழ்வு நேற்று நடந்ததாக நான் கேள்விப்பட்டேன், பார்த்தேன். உண்மையிலேயே மன வருத்தமாக இருக்குது. இது இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க இருக்குதுங்க. கொஞ்சம் கூட பொறுப்பில் இருக்கிற அமைச்சர்கள் முழு பூசணிக்காயை சோத்துல மறைக்கிற மாதிரி இறந்தவங்களுக்கு ஒரு பத்து லட்சம் ரூபாயை கொடுத்து வாய் அடைச்சிடுறாங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு மூத்த அமைச்சர் நேற்று சட்டசபையில் சொல்கிறாரு, அவங்களா பார்த்து திருந்தினாலே ஒழிய இதை திருத்த முடியாது என்று சொல்வதற்கு எதற்கு இந்த ஆட்சி?
எல்லா இடத்துலையும் போலீஸ் ஸ்டேஷன் வைக்க முடியாது என்று சொல்பவர்களுக்கு டாஸ்மாக் மட கடை மட்டும் வைக்க உங்களால் முடியும், போலீஸ் ஸ்டேஷன் வைக்க முடியாதா என்று மக்கள் கேள்வியை நான் எழுப்புகிறேன். ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு தலைகுனிவு. எதை நோக்கி தமிழ்நாடு சென்று கொண்டிருக்கிறது என்பதே கேள்விக்குறி. டாஸ்மாக் ஒரு பக்கம், கள்ளச்சாராயம் ஒரு பக்கம், போதை வஸ்துகள். முந்தா நேற்று நான் வந்து ஆளுநர் ரவி அவர்களை சந்தித்து இதை சிபிஐ வழக்காக மாற்ற வேண்டும் என்று தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நாங்கள் கோரிக்கை வச்சோம். அப்போ அவரே மிகப்பெரிய ஒரு மன வருத்தத்தை பதிய வச்சார்.
Meenakshi Academy of Higher Education and Research admissions open. Apply online.